மேம், அடுத்ததா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல யாருக்கெல்லாம் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம்?
கண்டிப்பா பொதுவா இந்த ஜாக்பாட் அப்படின்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் யாருக்கு போகுதோ அப்படின்னா ரிஷபத்துக்கு தான் போகும்.
ம்
காரணம் என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கிறது மொத யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் லாப சனியா இருக்கும்.
ம்
ரிஷபராசி என்பது என்ன தொழில் செஞ்சாலும், நீ உப்பு வியாபாரம் பண்ணு, ஊறுகாய் வியாபாரம் பண்ணு, புளி வியாபாரம் பண்ணு, புண்ணாக்கு வியாபாரம் பண்ணு, இல்ல ஒரு பெரிய வந்து ஜவுளி கடைக்கு ஓனராகவே இருக்கும், செய்யக்கூடிய ஒரு அபரிமிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல சனி.
ம்
இது ஒரு ஃபர்ஸ்ட் பிளஸ். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க ராகு பத்தாம் பாவம். என்ன தொழில் நீங்க செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை, நீ சாதாரணமா ஒரு உள்ளூர்ல ஒரு நாலு பேர் தெரிஞ்ச ஆளியா நீ, இப்ப நீ வேர்ல்டு வைட் தெரியுற அளவுக்கு ஆயிட்டே, நான் வேர்ல்டு ஃபேமஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிட்டேயா அப்படின்ற ஒரு அமைப்பு ராகு.
ம்
நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ராகு வந்து எனக்கு உலக அளவுல ஃபேமஸ் ஆக்கிடுவானா? சான்ஸ் இல்லை.
ம்
நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணோம், முயற்சி பண்ணா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கேது நாலாம் பாவம் சுகஸ்தானத்துக்கு நிறைய பேர் வெளிநாடு ஃபாரின் கரன்சிஸை கையாண்டு குரு முற்பகுதியில தன குடும்ப வாக்குஸ்தானம், தனாதிபனா இருக்காங்க. தனஸ்தானத்தை உட்கார்ந்து தனங்களை வாரி வழங்கக்கூடியவன், நல்ல நம்மளுக்கு வந்து பாருங்க நல்ல காசு பணம் வசதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன். அதுக்கு மேல குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல குரு இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. பிற்பகுதியில தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய பொசிஷன். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஜாக்பாட் அப்படின்னா ரிஷபத்துக்கு சொல்லணும்.
ம்
ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுங்க. கிரகங்கள் வந்து எப்படின்னாமா நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு போது ரெண்டு மடங்கா உழைக்கணும்.
ம்
கிரகங்கள் கெட்டது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு இருபது மடங்கு உழைக்கணும். ஆக மொத்தம் உழைச்சா மட்டும்தான் எல்லாம் நடக்கும் அப்படின்றது உண்மை.
உழைச்ச ம்
அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது ரிஷபம். ரெண்டாவது நம்ம சொல்றது கடகம்.
ம்
கடகத்துக்கு சனி பாக்கிய சனியா இருக்கான். எல்லா விதத்திலையும் யோகங்களையும் பாக்கியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல சனியே இருக்கு. அது ஒரு பிளஸ்.
ம்
ராகு எட்டாம் பாவம் திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்
ஆஹ் அதுக்கு மேல கேது ரெண்டாம் பாவம் வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தி. முற்பகுதியில விரைய குருவா இருக்கா. நிறைய கடகம் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, தோப்பு வாங்குறது, நிலக்குளம் வாங்குறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம்
பிற்பகுதியில தன்னைத்தானே பக்குவப்படுத்திக்கணும், அதாவது சுயஸ்தானத்தை குரு, தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆஹ் நம்மளோட குவாலிட்டிஸ் எல்லாம் அதிகப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் வரும். சோ இது ரெண்டாவது நம்ம சொல்றது கடகத்தை சொல்றோம்.
ம்
மூணாவது நம்ம சொல்றது துலா ராசியா இருக்குன்னு சொல்றோம். சனி யோக சனியா இருக்கான். சனி எல்லா விதத்திலையும் கடன், எதிரி, நோய் இந்த மாதிரி எல்லா விதத்திலும் ஒரு மீட் கொண்டு வர்றது அப்படின்றத செஞ்சுக்குவா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் ராகு பூர்வீகம் சார்ந்து குரு பார்வை இருக்கிறதுனால பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் வரத்துக்கான பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துக்கு துளாராசி என்பது நிறைய பேர் நிறைய பேர் ஃபாரின்ல போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ரசாயனம் மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழில நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
குரு முற்பகுதியில பாக்கிய குருவாவும் பிற்பகுதியில தொழில் குருவாவும் இருக்கும்.
ம்
நல்ல தொழில், தொழில மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல குரு.
சோ மூணாவது சொல்றது நம்ம துலாம் சொல்லலாம். நாலாவது யாரு சொல்லலாம் அப்படின்னா மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனி முதல்ல சகாய சனியா இருக்கும். அவங்க ராசி அதிபன் எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போறா, ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போறா. அது ஒரு பெரிய பிளஸ். ராகு ரெண்டாம் பாவம் தனஸ்தானத்தை ஒரு ராட்சஸ், நல்ல தனம் அப்படின்றது நல்ல வசதி அப்படின்றத கொடுத்துருவோம்.
ம்
அதுக்கும் மேல வந்து பாருங்க, ஆஹ் இப்போ வந்து குரு வந்து பாத்தீங்கன்னா முற்பகுதியில ரோக குருவா இருக்கும். கடன், எதிரி, நோய் அதுல இருந்து விமோச்சனம் அப்படின்றத கொடுக்க போறான். பிற்பகுதியில கலெக்டர் குருவா இருக்கும், இன்வெஸ்டர், உங்களோட பார்ட்னர்னால ஒரு ஆதாயம் அப்படின்றதையும் கொடுக்க போறோம். சோ இந்த ராசிகளை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? ஜாக்பாட் நான் முன்னமே சொன்ன மாதிரி சும்மா இருந்தா வராது, கடுமையா உழைக்கிறீங்க அப்படின்போது நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது நிதர்சனம்.
கண்டிப்பா.